திருநெல்வேலியில் மாநாட்டில் தொண்டர்கள் கோஷமிட்டதால் திடீரென சற்று முன்னே வந்து குனிந்து வணக்கமிட்ட மோடியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
Modi! Bharat Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki! Modi! வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! வெற்றிவேல், வெற்றிவேல். பாரத் மாதா கி! ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். என் மண், என் மண். சிறப்பு வாய்ந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வருகை புரிந்திருக்கக்கூடிய இந்த திருநெல்வேலி மண்ணிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்திற்கு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.